வணக்கம். கந்த கடவுள் நமது சொந்த கடவுளை வணங்கி, வயலூர் எம்பெருமான் முருகனை வணங்கி, நேத்தி ஒரு எபிசோடு போட்டோம். நிறைய ஆதரவு கொடுத்தீங்க, நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அனுப்புறது பூரா மோசடி ஐட்டங்கள், மக்கள் ஏமாறக்கூடாதுன்னு தான் நம்ம எபிசோடு போட்டுட்ருக்கோம். சிலது அரசியல் நியூஸ் வரும், அது பிரச்சனை இல்லை. இதைமாரி ஏமாறுற ஐட்டங்களை பூரா நிறைய ஷேரிங் கொடுங்க. ஷேரிங் கொடுத்தா தான் பல பேருக்கு போய் சேரும். போய் சேர்ந்தால் தான் அவன் ஏமாற மாட்டான்.
பக்ஷி கிளினிக் இவங்க கோயம்புத்தூர்ல B1 police station அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆபரேஷன்ல ஈஸியா மூல நோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. ஸோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
நேத்தி அருள்வாக்கு மோசடி பார்த்தோம், புரியுதா? என்ன பண்ணுறான், எப்படி செய்கிறான், எப்படி பணம் வாங்குறான், எப்படி மிரட்டுறான் அப்படிங்கிறத பார்த்தோம். இன்றைக்கி அடுத்தது ஒரு மோசடி, இதையும் நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இரிடியம் மோசடி, இது நிறைய 2 வருஷமாக நடந்துகிட்டே தான் இருக்குது. அப்படி ஒன்று இருக்கானே தெரியல நமக்கு. ஃப்ளைட்டில் வைக்கிறதுங்கிறான், கலசத்தில் இருக்குங்கிறான், எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியல. இரிடியம் மோசடி இது என்னன்னா, இவன் என்ன பண்ணியிருக்கான், டெக்னிக்கலாக சொல்லியிருக்கானுங்க, பேங்க்கில் கோடிக்கணக்கான வெளிநாட்டு கரன்சி இருக்குது. ஆசைதான அழிவுக்கே காரணம். புத்தர் சொன்னார்ல, ஆசை தான் அழிவுக்கே காரணம், பேராசை பெருநஷ்டம். ஆசை தான் அழிவுக்கு காரணம்னா, நீ எவ்வளோக்கு எவ்வளோ இன்பத்தை அனுபவிக்கிறியோ அவ்வளோக்கு அவ்வளோ துன்பத்தையும் அனுபவிக்கணும். துன்பம் இலவசமாக வந்துடும். ஆனந்த விகடனில் சொல்கிறான்ல, இலவச இணைப்பு. அதுக்கு உதாரணம் சொல்லணும்ல, இழுக்க இழுக்க இன்பம், சிகரெட் இழுக்க இழுக்க இன்பம், இரும இரும துன்பம். ஆட்டோமேட்டிக்காக வந்துச்சா? இன்பம் வரும்போது இலவச இணைப்பாக துன்பம் வந்துடுது. அதனால் இவ்வளோ தமிழ்நாடு பூரா மக்களை எப்படி ஏமாற்றி வீட்டில் இருந்தபடியே எப்படி சம்பாதிக்கலாம், உழைக்காமல் வேலைக்கு போவாங்க, வேலைக்கு போகாம மக்கள் பணத்தை எப்படி சுருட்டுறது, இதுதான் ரூம் போட்டு சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கா. எல்லா வகையிலும் இதுதான் சிந்தனை பண்ணிகிட்டு இருக்கா. நீங்கள் தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இவன் என்ன பண்ணிட்டா, வெளிநாட்டிலேருந்து கரன்சி ஃபுல்லாக வந்திருக்கு, அதை ஒரு அமௌண்ட்டு கட்டி எடுக்கணும். அது அமௌண்ட்டு கட்டி எடுத்தால் நீங்கள் 1 லட்சம் கொடுத்தா 1 கோடி கொடுக்குறேன். பாருங்க, 1 லட்சம் எங்கே இருக்குது, 1 கோடி எங்கே இருக்குது? 1 லட்சம் கொடுத்தா 1 கோடி கொடுக்குறேன்ட்டான். அடாடாடாடாடா, சும்மா இருந்தவன் பூரா கொண்டு போய் நகையை வச்சு அதை வச்சு முண்டி அடிச்சுட்டு பணம் கட்டிட்டான். ஏன்னா 1 லட்சம்னா 1 கோடியாச்சே, எப்போ பார்க்கறது? ஒரு காலமும் நடக்காது. நெத்தி வேர்வை நிலத்தில் சிந்தி சம்பாதிக்கிற பணம் மட்டும்தான் நிலச்சி நிற்கும். ஓத்தலாப்பா வர இதை மாரி ஐட்டங்கள் பூரா பீஸ் போயிடும். உழைக்காம வர ஐட்டங்கள் பூரா பீஸ் போயிடும். எதையும் நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு சொல்கிறோம், திருப்பியும் போய் போய் பணம் கட்டிகிட்டே இருக்கீங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க இதை.
என்ன பண்ணிட்டான், இதை மாதிரி வந்துருன்னா எல்லா மக்கள் முண்டி அடிச்சுட்டு போய் பணத்தை கட்டிட்டான். பணத்தை கட்டினா இது வரைக்கும் ஒன்றும் ரெஸ்பான்ஸ் இல்லை. அதில் மொத்தம் 40 பேர், 40 பேர் வீடியும் காட்டுறோம் பாருங்கள். பெரிய பிரம்மாண்டமான பங்களா, நினச்சி கூட பார்க்க முடியாது. உழைச்சி சம்பாதிக்கிறோம் அப்படியெல்லாம் கட்ட முடியாது. அப்படி பிரம்மாண்டமான பங்களாவில் அவன் இருக்கான். இது சிபிசிஐடிக்கு போயிடுச்சு. உடனடியாக ரைடில் 40 பேரை பிடிச்சாங்க. 40 பேர் வீட்டில் ரைடு விட்டதில் 30 பேரை பிடிச்சிட்டாங்க. 30 பேரை பிடிச்சதில் ராணிப்பேட்டை அதிமுக அவை சேர்ந்த மூர்த்தி, அதில் இவரும் இன்க்ளூடிங், அவர் வீட்டில் ரைடு விட்டதில் ஒரு 4 லட்சம் அவரை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அடுத்தது இதில் ரொம்ப முக்கியமாக சொல்லணும். அடுத்தது வந்து வேலூர் காட்பாடியில் ஜெயராஜ் அப்படிங்கிறவரை கைது பண்ணியிருக்காங்க. அவரும் மூல காரணமாக இருந்திருக்கார். இந்த 40 பேரில் 30 பேரை பிடிச்சிட்டாங்க. 30 பேரில் இவங்கெல்லாம் மூல காரணமாக இருந்திருக்கான். இந்த ஏடிஎம்கேக்காரன் ஜெயராஜ் எல்லாம் முக்கிய காரணமாக இருந்திருக்கான். இதில் ரொம்ப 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 முக்கியம், ரொம்ப முக்கியம், போலீஸ்காரரே இதில் உடந்தையாக இருந்திருக்கார். நெல்லையை சேர்ந்த போலீஸ்காரர் பிச்சமுத்து, அவருடைய மனைவி. நெல்லையை சேர்ந்த போலீஸ்காரர் பிச்சமுத்து அவருடைய மனைவி. கவர்மெண்ட் சம்பளம் வந்துட்டு இருக்கு, அதை ஒழுங்காக வாங்காமல் இந்த பிராடுத்தனம் இந்த போலீஸ்க்கு எதுக்கு? இவர் திருடனா இல்லை போலீஸா? இவர் திருடனா இல்லை போலீஸா? சந்தேகமாக இருக்கு. திருடன்லாம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வச்சா இப்படி தான். பிச்சமுத்து போலீஸ் இப்போ வந்து சிபிசிஐடி அவங்கள தேடிட்டு இருக்கு. பிச்சமுத்தும் மட்டும் இல்லை, பிச்சமுத்து மனைவியும் சேர்ந்துருக்காங்க. அதில் 2 பேரையும் வலை வீசி தேடிட்டு இருக்காங்க போலீஸ். அதனால் இந்த தமிழகம் முழுவதும் 40 பேரில் 30 பேர் கைது பண்ணியாச்சு. இன்னும் வந்து இவங்க பணம் எப்படி கிடைக்கும் என்ன ஏதுங்கிறது இனிமே போலீஸ் விசாரணையில் தான் நடக்கும். நிறைய இடத்துல வந்து லேப்டாப்லாம் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. அந்த லேப்டாப்பை வச்சு தான் இவன் எங்கேருந்து பணம் எடுத்திருக்கான், எங்கெங்கெல்லாம் அனுப்பியிருக்கான், யார் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத சிபிசிஐடி ஆராய்ஞ்சிட்டு வராங்க. கூடிய சீக்கிரம் இதெல்லாம் ஆராய்ச்சி செய்து இவனோ பாருங்க அந்த பங்களாவெல்லாம் பறிமுதல் பண்ணி உடனடியாக ஏலத்தை கொண்டு வந்துடணும். நீதிமன்றத்தில் கொடுத்து உடனடியாக ஏலத்தை கொண்டு வந்து கட்டின பணத்தை கொடுக்க சொல்லிடணும். கட்டின பணத்தை கொடுக்க சொல்கிறது இருக்கட்டும், இனிமேலாவது ஏமாறாமல் இரிடியங்கிறதே ஒன்றும் கிடையாதுங்க. அப்படி மனசில் வச்சுங்க, இரிடியங்கிறதே கிடையாது. அதே மாதிரி சொல்லுவான் அந்த நாகமணிம்பான், பாம்பு வாயிலேருந்து வருதும்பான், அதெல்லாம் பூரா பொய். இங்கே பதுக்கி வச்சிருக்கேன் அங்கே பதுக்கி வச்சிருக்கேன்பான். பூரா நல்ல நோட்டை ஒன்று கொடுத்துட்டு நல்ல நோட்டை வாங்கிட்டு கள்ள நோட்டை கொடுத்துருவான். மேலே 500 ரூபா இருக்கும், கீழே 500 ரூபா இருக்கும், இப்போ நடுவில் பூரா வெள்ளை பேப்பராக இருக்கும். இதை போலீஸ் பல முறை சொல்லியிருக்காங்க, ஆனால் யாரும் கேட்கறதில்ல. அதான் சொல்கிறேனே, ஒருத்தனை ஆசையை தூண்டுனா அவன்கிட்ட இருக்கிற ஐட்டங்கள் பூரா வந்துருங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணம். சொல்கிறான் பாருங்க, வெளிநாட்டு கரன்சி ஃபுல்லாக இருக்கு, அதை எடுக்கணும். எடுத்தால் 1 லட்சம் கொடுத்தா 1 கோடி, 2 லட்சம் 5 லட்சம்லாம் இல்லை, 1 கோடி. 1 கோடினா முண்டி அடிச்சுட்டு பணம் கட்டிட்டான். எது எப்படி கிடைக்கும், எப்படி வரும், எந்த பணம் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கா, அக்கௌண்ட்டை காட்டு, எந்த அக்கௌண்ட்டில் இருக்குது, எவ்வளோ இருக்குது, எதுவும் கேட்கறதில்ல. 1 கோடி கிடைக்குதா, பரவாயில்ல, சும்மா தாங்க இருக்குது பணம். என்ன 1 லட்சம் சும்மா தான் இருக்குது. தங்கச்சி தம்பி எல்லாம் நல்லா இருக்கீங்களா, 1 லட்சம் போடுங்க, 1 கோடி கிடைக்குது, 1 லட்சம் கிடைக்குது, 1 கோடி போடுங்க. இப்படியே பணமெல்லாம் போதுங்க. ஒரு பக்கம் சாமியார் மோசடி பண்ணுறான், ஒரு பக்கம் இதை மாதிரி திருடனுங்க மோசடி பண்ணுறானுங்க. டெக்னிக்காக ஆரம்பிக்கிறான். இரிடியங்கிறான், அப்புறம் வெளிநாட்டு பணங்கிறான், எல்லா ரூபத்திலையும் பணத்தை திருடுறதுக்கு தயாராக இருக்கான். நிறைய பேருக்கு இதெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இனிமே இரிடியங்கிறது ஒன்றும் கிடையாது. அப்போ பல நாட்டு கரன்சி உள்ளே இருக்குது, அப்போ அத்தனை கோடி லாபம் கிடைக்குதுன்னா ஏன் அவனே பணத்தை பெரட்டி அவனே எடுக்க வேண்டியதானே? அவனே பணத்தை பெரட்டி அவனே எடுக்க வேண்டியதானே? பல கோடியை அவன் சம்பாதிக்கலாம்ல, ஏன் அதை விட்டுடலாம்? அப்பயே நீங்கள் யோசனை பண்ணணும், திருடன் இவன் திருடன், நம்மள்கிட்ட ஏமாத்த பார்க்குறான் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ தான் நான் பார்த்தேன், ஊராட்சி மன்ற தலைவியே நகையை திருடிறான். என்ன பண்ணுறது? இது கலிகாலம். அதனால் பணம் கையை விட்டு போயிடுச்சுன்னா திரும்பி வரவே வராது. லபக்குன்னு முதல்ல முழுங்குற மாதிரி முழுங்கிடுவான். ஒரு ரூபாயாக இருந்தாலும் என்ன ஏதுன்னு விசாரணை பண்ணி தான் பண்ணணும் நீங்கள். புரியுது? அந்த பேங்கெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தான் பாருங்கள், மெயின்டெனன்ஸ் சார்ஜ் 400 480 நம்மளை கேட்காமே அடிச்சுட்டு போயிடுவான். இப்போ தான் வந்து ரிசர்வ் பேங்க் வந்து அதுக்கு வந்து ரூல் போட்டிருக்கு. அதுவும் சில பேர் கடைப்பிடிக்கிறான், சில பேர் கடைப்பிடிக்க மாட்டேங்கிறான். அதனால் பணம் கையை விட்டு போயிடுச்சுன்னா அப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் தான் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும்னா நல்லா யோசனை பண்ணி ஆராய்ச்சி பண்ணி பண்ணணும். அவன் அப்படியெல்லாம் பொய் சொல்லி ஏமாத்தினான்னா அக்கௌண்ட்டை காமி, எங்கே இருக்குது பேங்கு, எவ்வளோல இருக்குது, எல்லாத்தையும் கேளுங்க. முறைப்படி கேட்டிங்கன்னா உங்கள் வீட்டை விட்டு அடுத்த வீட்டுக்கு ஜம்ப் பண்ணிடுவான். ஜம்ப்லிங்க மாதிரி ஜம்ப் பண்ணிடுவான். ஓகேவா? இனிமே பணத்தை போய் ஏமாறாதீங்க, ஏமாறாதீங்க, ஏமாறாதீங்க. புரியுதா? நன்றி, வணக்கம்.
கோவை டாக்டர் மாணிக் குழந்தையின்மைக்கு ஸ்பெஷலிஸ்ட், ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். எங்க இருக்காருன்னா Senthil Kumaran theatre opposite, Manik dispensary, Ramnagar, Kovai.
Bakshi clinic இவங்க கோயம்புத்தூர்ல B1 police station அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆபரேஷன்ல ஈஸியா முழு நோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. ஸோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.